அந்த செவ்வாய் தடை எப்பொழுது நீங்கும், அதுபோல யாருக்கெல்லாம் செவ்வாய் தடை இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்கன்றதையும் நீங்க புரிஞ்சுக்கலாம். பொதுவா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சுய ஜாதகங்கள்ல உங்க ஜாதகத்துல லக்னத்திலிருந்து லக்னத்திலிருந்து இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம், இந்த பாவங்கள் ரெண்டு நான்கு ஏழு பத்து பன்னெண்டு இந்த ஐந்து பாவங்கள்ல செவ்வாய் இருக்கிறாருன்னா இதை தான் செவ்வாய் தடை அப்படின்னு சொல்லப்படுகிறது. செவ்வாய் தடைன்னா என்ன பண்ணும்னா திருமணத்தை சற்று காலதாமதம் பண்ணும், அல்லது திருமணம் இயர்லியரா ஆச்சுன்னா அந்த திருமண வாழ்க்கை திருப்திகரமாக இருக்காதுன்றதை சொல்றது இந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டாம் இடங்கள். இந்த பாவங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, ஒரு நாள் என்பது ஒரு மேஷ லக்னத்தை எடுத்துக்கிட்டா ஒரு உதாரணத்திற்கு செவ்வாய் ரெண்டு நான்கு ஆறு பத்து மணி நேரம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக செவ்வாய் தோஷம் இருக்கும். என்னைக்கு பிறந்தாலும் சரி, பூமியில் பிறந்த அத்தனை ஜாதகர்களும் ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம்னா அதுல பத்து மணி நேரம் பிறக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கத்தான் செய்யும். அதாவது செவ்வாயினுடைய தடை இருக்கத்தான் செய்யும். அப்ப எல்லாருக்குமே அந்த செவ்வாய் தடை வேலை செய்யுமான்னா கண்டிப்பா கிடையாது. அதற்கான நிவர்த்தியை தான் பார்க்க போறோம். எப்பொழுது நீங்கும்? முதல் விதி செவ்வாய்க்கு